அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இந்த வினாவில் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால், எல்ஜி இருபத்தி நாலுடைய பெருமானத்தை நாங்கள் கண்டுபிடிக்கணும். எக்ஸ்ஒய் சார்பாகத்தான் நாங்கள் இதில் பெருமானத்தை நாங்கள் கண்டுபிடிக்கணும். எங்களுக்கு எல்ஜி இரண்டின் பெருமானம் எக்ஸ் என்றும் எல்ஜி மூன்றின் பெருமானம் ஒய் என்றும் தரப்பட்டிருக்குது. அதை பயன்படுத்தி நாங்கள் இதை சுருக்கணும். அப்போ எனக்கு இந்த இடத்துல எல்ஜி இருபத்தி நாலு நான் எல்ஜி எட்டு தர மூணு அப்படின்னு நான் பெருக்கமாக எழுதலாம். எட்டு தர மூன்று இருபத்தி நாலு, அதன் அடிப்படையில் நான் இப்படி பெருக்கமாக எழுதலாம். அடுத்தது மடக்கை விதி அடிப்படையில் நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். எல்ஜி எட்டு தர மூன்று இப்படி பெருக்கமாக வார நேரத்தில் நான் அதை எல்ஜி எட்டு சக எல்ஜி மூன்று அப்படின்னு சொல்லி நான் எழுதலாம். இது பெருக்கமாக வார நேரத்தில் நாங்கள் மடக்கை விதியை பிரயோகிக்கிற ஒரு முறை தான். இப்போ இந்த இடத்துல எல்ஜி எட்டுன்னு இருக்குது, ஆனால் எனக்கு தரப்பட்ட தரவு எல்ஜி இரண்டு. அப்போ இதை இரண்டு சார்பாக எப்படி எழுதலாம்னு பார்த்தால் எல்ஜி இரண்டின் மூன்றாம் அடுக்கு, அதுதான் எட்டு. இரண்டு தர இரண்டு தர இரண்டு, அதுதான் எட்டு. அப்போ இரண்டின் மூன்றாம் வலு அப்படின்னு நான் எழுதி கொள்ளலாம். அடுத்தது எல்ஜி மூன்று. இப்போ இன்னொரு மடக்கை விதி என்னன்னு சொன்னால் எல்ஜி இரண்டின் மூன்றுன்னு இருக்குது. இந்த மூன்றை நான் முன்னால் கொண்டு வந்து பெருக்கலாம். அதாவது மூன்று தர எல்ஜி இரண்டு சக எல்ஜி மூன்று. இப்போ நான் இந்த இடத்துல பிரதியீடு செய்யலாம். எப்படி பிரதியீடு செய்கிறது? மூன்று தர எனக்கு எல்ஜி இரண்டுக்கு பதிலாக எக்ஸ் தரப்பட்டிருக்குது, சக எல்ஜி மூன்றுக்கு பதிலாக ஒய் தரப்பட்டிருக்குது. அப்போ மூன்று தர எக்ஸ்ன்றது மூன்று எக்ஸ் சக ஒய் அப்படின்ற ஆன்சர் எனக்கு இதிலிருந்து கிடைக்க போகுது. அப்போ இதுதான் இதில் செய்முறை. இது விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன்.